அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் வந்திருப்பது திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலிற்குத்தான். இந்த கோவிலின் சிறப்பு மற்றும் வரலாறுகளை நாம் பார்க்கலாம். இந்த கோவிலில் தலவிருட்சமாக வேப்ப மரம் இருக்கிறது. முந்தைய காலகட்டத்தில் ஒரு சோழ மன்னன் தன்னுடைய தங்கச்சிக்காக அரண்மனை கட்டி இந்த பகுதியை ஒரு பெரிய நகரமாக மாற்றி சீதனமாக கொடுத்துள்ளார். பின்பு வந்த காலகட்டத்தில் பாண்டிய மன்னர்களின் படையெடுப்பு காரணமாக இந்த இடம் சூறையாடப்பட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத காடாக மாறியது. இந்த பகுதியில் வேப்பமரம் அதிகமாக வளர்ந்து வேப்பமர காடாக இருந்து வந்துள்ளது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைணவி மாரியம்மன் என்ற பெயரில் அங்கு அம்மன் சிலை இருந்து உள்ளது. அந்த வைணவி அம்மனுக்கு அதிகமான உக்கிரம் இருந்து வந்துள்ளதால் உக்கிரம் தாங்க முடியாத கோவில் முக்கியஸ்தவர்களும் மற்றும் GR சுவாமிகள் என்பவரும் வைணவி மாரியம்மனின் சிலையை வேறு இடத்திற்கு மாற்ற முடிவு செய்துள்ளனர். அதன்படி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து வைணவி மாரியம்மன் சிலையை எடுத்துக்கொண்டு வேப்பமரம் நிறைந்த காடாக இருந்த அந்த இடத்தில் சிலையை வைத்துவிட்டு சென்றார்கள். அந்த இடத்திற்கு கண்ணனூர் என்று பெயரும் இருந்து வந்துள்ளது. அந்த வழியாக போன சில வழிப்போக்கர்கள் அம்மன் சிலையை பார்த்து அக்கம் பக்கம் உள்ள ஊர் மக்களை ஒன்று சேர்த்து சிலைக்கு கண்ணனூர் மாரியம்மன் என்று பெயர் சூட்டி வழிபாடு செய்து வந்துள்ளனர். பின்பு விஜயநகர மன்னர்கள் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்துள்ளார்கள். அப்போது இந்த கண்ணனூர் மாரியம்மனை பார்த்து தென்னாடை படையெடுத்து வந்துள்ளோம், நாங்கள் தென்னாட்டை வெற்றி கொண்டால் அம்மனுக்கு கோவில் கட்டுகிறோம் என்று கண்ணனூர் மாரியம்மனிடம் வேண்டிக் கொண்டார்கள். அதன்படி தென்னாட்டை விஜயநகர மன்னர்கள் வென்றார்கள். அவர்கள் வேண்டிக் கொண்டபடி வெற்றி பெற்றதால் கண்ணனூர் மாரியம்மனிற்கு விஜயநகர மன்னர்கள் கோவில் கட்டினார்கள். 400 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீரங்கம் கோவிலில் வைணவி மாரியம்மனாக இருந்து பின் வேப்பமரம் நிறைந்த காடாக இருந்த கண்ணனூருக்கு கண்ணனூர் மாரியம்மனாக தோன்றி பின் விஜயநகர மன்னர்களால் கோவிலும் கட்டப்பட்டு தற்போது நமக்கு சமயபுரம் மாரியம்மனாக இன்று மாறி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை வாரி வாரி அள்ளி வழங்குகிறார். இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலிற்கு வருவதற்கு முன்பு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் பெருமாளை வணங்கிவிட்டு தான் இங்கு வர வேண்டும் என்பதும் ஒரு ஐதீகமாகும். இந்த கோவிலில் வெள்ளி மற்றும் செவ்வாய் ஞாயிறு அன்று அதிக கூட்டம் காணப்படும். ஆடி மாதத்தில் வரும் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் இங்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக கடைசி வெள்ளியன்று அதிக கூட்டம் இருக்கும். நான் மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா.